வணக்கம் நண்பர்களே, welcome back to Sri Sankari medical. இப்போ நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் பேண்டப்ரசோல். இதோட பிராண்டு நேம் பார்த்தீங்கன்னா டேப்லெட் ஃபார்மில் இது கிடைக்குது. Pantocid 20 mg 40 mg, Pantodac 20 mg 40 mg, Pan 20 mg 40 mg. இந்த பேண்டப்ரசோலோட மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன். இந்த பேண்டப்ரசோல் என்பது அதிகப்படியான அமிலத்தால் வயிற்றில் ஏற்படும் உபாதைகளுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படும் மருந்து ஆகும். இது புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டர் ஆகும். வயிற்றுப் பகுதியில் உற்பத்தி செய்யும் அமிலத்தின் அளவை குறைக்கிறது. இது நெஞ்சு எரிச்சல், இரைப்பை உணவுக்குழாய் ரிஃப்ளக்ஸ் நோய் காரணமாக ஏற்படுகிறது. இந்த புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டார் என்பது இரைப்பை சுவற்றில் அமிலத்தை உற்பத்தி செய்யும் நொதியை தடுப்பதன் மூலம் இது செயல்படுகிறது. இதில் பாரிட்டல் செல்கள் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த பாரிட்டல் செல்கள் இரைப்பையின் சுவற்றுப் பகுதியில் காணப்படும் எபித்திலியல் செல்கள் வகையைச் சார்ந்தது. இது ஆக்சின்டிக் செல்கள் என அழைக்கப்படுகிறது. இந்த பாரிட்டல் செல்கள் அமில உற்பத்தியை கட்டுப்படுத்தும் ஹைட்ரஜன், பொட்டாசியம் அயனிகள் மற்றும் அடினோசின் ட்ரைபாஸ்பேட் நொதியை மீள முடியாமல் தடுப்பதன் மூலம் இது செயல்படுகிறது. இந்த புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டர்களுக்கு சில எடுத்துக்காட்டுகள்: 1 பேண்டப்ரசோல், 2 லேன்சோபிரசோல், 3 ஒமிப்ரசோல், 4 ரேபிப்ரசோல், 5 டெக்ஸ் லான்சோபிரசோல், ஆறாவதாக இசோமிப்ரசோல். இந்த பாரிட்டல் செல்கள் நாம் உண்ணும் உணவை செரிப்பதற்கு ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை சுரக்கிறது. இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் நோய்க்கிருமிகளான பாக்டீரியாக்களை கொல்லுவதற்கு பயன்படுகிறது. இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் இரைப்பை சாற்றின் பெரும்பங்கு வகிக்கிறது. இந்த பேண்டப்ரசோல் மருந்தை அல்லது புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டார் எடுத்துக்கொள்வதன் மூலம் வயிற்றுப் பகுதியில் அமில உற்பத்தியை குறைக்கிறது. இந்த பேண்டப்ரசோலோட சைடு எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா பொதுவாக பாதுகாப்பானவை, ஆனால் சில பாக்டீரியாக்களை ஏற்படுத்தக்கூடும். இரைப்பை குடல் பிரச்சனையான குமட்டல், வாந்தி, வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், வாய்வு, தலைவலி, தலை சுற்றல், அரிப்பு, சொறி, படை, காய்ச்சல், சுவை தொந்தரவுகள், நீண்டகால பயன்பாட்டால் எலும்பு முறிவுகளின் அபாயத்தை அதிகரிக்கும், சிறுநீரக பாதிப்பு ஏற்படுத்தலாம். இதோட யூசேஜ்: நெஞ்சு எரிச்சல், வயிற்றுப்புண், இரைப்பை உணவுக்குழாய் ரிஃப்ளக்ஸ், உணவுக்குழாயில் காயங்கள், தொண்டையில் ஏற்படும் காயங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.